டெய்லி இரும்பிட்டே இருப்பாள். மேம் கிட்ட வந்து மெடிக்கேஷன் எடுத்து இந்த 1 மந்த் ஆகுது. இப்போ ஐஜி லெவலும் குறைஞ்சிடுச்சு, 2660க்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் இன்னும் 2 மந்த் மெடிக்கேஷன் இருக்குது. அது முடிச்ச.
வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ஜெயந்தி சசிகுமார். இன்று ஐஜிஇ அலர்ஜிக் செல்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். இது ஐஜிஇ அலர்ஜிக் செல்ஸ்ன்றது வந்து நமக்கு வந்து ஒரு அளவீடுகள் இருக்குது இருக்கிறதுக்கு. அந்த அளவீடுகளை தாண்டி ரொம்ப ரேஷியோ வந்துட்டு 800 அந்த மாதிரி போகிறவங்க கூட உண்டு. 2000 வரைக்கும் போனவங்க கூட என்னுடைய கிளினிக்கலில் வரவங்க உண்டு. இப்போ அந்த மாதிரி வரவங்களுக்கு வந்து அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ், ஏன்னா ஐஜிஇன்றது வந்து ஒரு செல்ஸ் நம்ம பாடியில் வந்து நமக்கு ப்ரொடெக்ஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஆன்டிபாடி செல்ஸ் வந்து கம்ஸ் அண்டர் உங்களுக்கு வந்துட்டு இதுக்கு கீழே ஈஸ்னோஃபில் செல், மோனோசைட்ஸ், பேசோஃபில்ஸ், அதுக்கப்புறமா நமக்கு இஎஸ்ஆர் அதெல்லாமே இருக்கு இல்லைங்களா, நம்ம பாடியில் வரக்கூடிய இரத்த அளவுகள். இந்த இரத்த அளவுகள் வந்து நம்மளுடைய வெளியிலேருந்து நமக்கு ஏதாவது டஸ்ட் அலர்ஜியோ இல்லை ஏதாவது ஒரு சிறு சிறு பூச்சிம்பாங்கள்ல, அந்த மாதிரி ஏதாவது பூச்சிக்கடி, ஸோ இந்த மாதிரி ஃபீவர்ஸ் ஏதாவது வரும்பொழுது அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த செல்ஸ்லாம் இருக்கும். ஸோ இப்போ ஒன்ஸ் நமக்கு ஏதாவது ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் வந்ததும் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா it protects, இந்த மாதிரி ஒரு அலர்ஜி நம்ம பாடியில் வந்துருச்சுன்ட்டு வந்து அதை வந்து வெளியில் துரத்துறதுக்கு முயற்சி பண்ணும். அந்த நேரத்துக்கு நமக்கு ஃபீவர் வரும். அதுக்கப்புறமா நம்ம ட்ரீட்மெண்ட் எடுப்போம், அதுக்கப்புறம் நமக்கு அது கவுண்ட் டவுன் ஆகும். ஸோ அதுதான் வந்து ஐஜிஇ இந்த மாதிரியான அலர்ஜிக் செல்ஸோட வேலை. ஆனால் சிலருக்கு வந்து இது என்ன ஆகும்னா ஒரு அளவீடுகளை தாண்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு இப்போ குழந்தைகளில் கூட இந்த ப்ராப்ளம் நிறைய இருக்கும். ஸோ இது மாதிரியே வந்து 2000 வரைக்கும் ஒரு இந்த அளவில் கூட ஒரு குழந்தை வந்திருக்கு. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து wheezing அதிகமாக இருந்தது. ஸோ இந்த ஐஜி ப்ராப்ளம்னால இந்த wheezing ப்ராப்ளம் வந்து குறைந்து ஐஜி லெவலும் ரொம்பவே குறைவாக வந்தது. அந்த பதிவு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இன்னொன்று இந்த ஐஜி ப்ராப்ளமில் வந்துட்டு சைனசைட்டிஸ், கோல்டு இதெல்லாமே நிறைய கவனிக்க முடியும். அட்கேரியா, அதாவது அரிப்பு வரும் இல்லைங்களா, தோல் தடிமன் ஆகிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இச்சிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இந்த ஐஜி வந்து நம்மளுக்கு ஏற்ற இறக்கங்களாக இருக்கும் பொழுது நடக்கும். எஸ்பெஷலி அதிகமாக ஆகும்போது தான் ஐஜி. அப்போ அந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து சில மெடிக்கேஷன்ஸ் கொடுத்து வந்து பெட்டர் ஆகும் அவங்களுக்கு, அதுக்கப்புறம் திரும்ப ஏறிடும். ஆனால் வந்து இப்போ ஹோமியோ மெடிசன்ஸ் நம்ம கொடுக்கும் பொழுது அது ஒரு மெதுவாக தான் உங்களுக்கு வந்து குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் சிம்டமேட்டிக்லி பேஷண்ட் ஃபீல் பெட்டர், நல்லாவே ஆயிடுவாங்க. முதல்ல இருந்த இன்ஃபெக்ஷன், ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் இப்போ இல்லை, அரிப்பு இல்லை. ஈவன் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் அவங்களுக்கு, பிம்பிள்ஸ் வருது, டேண்ட்ரஃப் வருது, அங்கங்கே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, இந்த மாதிரி எல்லாமே வந்து வந்து தேவையில்லாமல் வரும். ஸோ அப்போ அதெல்லாமே இப்போ எனக்கு கண்ட்ரோல்டாக இருக்குது. ஃப்ரீக்வெண்ட்லி கோல்டு, சைனசைட்டிஸ், தும்மல், ஈவன் ஸ்னோரிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்துட்டே இருக்கும். இப்போ அதெல்லாமே பெட்டர் ஆயிடுச்சு. இது வந்து ஐஜி லெவலும் வந்து நார்மலாக இருக்குன்ற பேஷண்ட்ஸ் உண்டு ஆஃப்டர் டேக்கிங் homeopathy.
ஐஜிக்கு எடுக்கும்போது அலர்ஜிக் ரியாக்ஷன் வந்து முன்ன பின்ன வேறுபடும். பேஷண்ட்ஸ்க்கு மெடிசின்ஸ் எடுப்பாங்க, சில மெடிசின்ஸு அது அலர்ஜி ஆகும், ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டால் அலர்ஜி ஆகுது, அந்த மாதிரி ஆகுது அப்படின்ற நிறைய வந்து சொல்லுவாங்க பேஷண்ட்ஸ். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு homeopathy அது எந்த விதத்துலேயுமே வந்து அவங்கள பாதிக்காமல் அந்த லெவலையுமே நார்மலுக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில நான் சொன்ன அந்த சிம்டம்ஸையும் சரி பண்ணிவிடும். ஐஜி தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது, உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கிளினிக் அணுகுங்க. அதுக்கு நிறைய வந்து கொஞ்சம் டயட்ஸ் இருக்கும். ஏன்னா அலர்ஜி வந்து எதனால் நடக்குதுன்னு தெரியாது பேஷண்ட்ஸ்க்கு. அந்த ஃபுட்ஸ்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் வித் கொஞ்சம் மெடிக்கேஷன்ஸ். இதோட ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தால் அதுக்கு ஆயின்மெண்ட்ஸு அதுவும் வந்து எங்களுக்கு இங்கே வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போது ஐஜிஇ இல்லை வீசிங்கு, சைனசைட்டிஸு இல்லை நோஸ் பாலிப்ஸு அந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி நீங்கள் கிளினிக்கை அணுகலாம். நன்றி.
நாங்கள் வீராபுரத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களோட பாப்பாவுக்கு ஐஜி லெவல் அதிகமாக இருந்ததுனால அவளுக்கு காஃப் அண்ட் கோல்டு இருந்தது. டெய்லி இரும்பிட்டே இருப்பாள். மேம் கிட்ட வந்து மெடிக்கேஷன் எடுத்து இந்த 1 மந்த் ஆகுது. இப்போ ஐஜி லெவலும் குறைஞ்சிடுச்சு, 2660க்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் இன்னும் 2 மந்த் மெடிக்கேஷன் இருக்குது. அது முடித்த பிறகு கம்ப்ளீட் ஆகிடும்னு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இப்போ என்னோடய குழந்தைக்கு ஐஜி லெவல் 2660 வந்திருக்கு. இதனால இப்போ காஃப்லாம் குறைஞ்சிடுச்சு. எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது மேம் கிட்ட வந்து பார்த்தது.
ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருந்தது? ஃபர்ஸ்ட் ஐஜி எவ்வளோ இருந்தது?
ஃபஸ்ட் ஐஜிஇ 3985 இருந்தது. இப்போ 1 மந்த் மெடிக்கேஷனுக்கு அப்புறமா 2660 ஆயிருக்கு.
குட்.